வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Metafi Pro பிளானில் எப்படி நம்ம புதுசாக ஐடி க்ரியேட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ட்ரஸ்ட் வேலட் மூலிமா எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் லிங்க்கை காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிவிட்டு டைரெக்டாக ட்ரஸ்ட் வேலட் உள்ள போயிடலாம். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு டாலர்லேருந்து பத்து டாலரு, ஒன்று அஞ்சு பத்து இருபது ஐம்பது நூறு டாலர் ஆறு ஆறு பேக்கேஜுமே நான் டாப்அப் பண்ணிட்டேன். புதுசாக இப்போ நம்ம மற்றவங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா டீட்டெயிலாக சொல்லணுன்றதுக்காக எனக்கு ரெண்டாவதாக ஒரு ஐடி க்ரியேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒரு டாலர் பேக்கேஜ் ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கான you Polygon U S D T நம்மளுக்கு ஒரு டாலர் இங்கே இருக்குது. அதேமாதிரி பாலிகான் கேஸ் ஃபீஸு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டாலர் நம்மளுக்கு இங்கே இருக்குது. Sorry zero point four three dollar இருக்குது. இப்போ நம்ம அங்கே காப்பி பண்ண லிங்கை வந்து டிஸ்கவர் இருக்கு இல்லையா, கீழே அந்த டிஸ்கவர் ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா மேலே சர்ச் பார் வரும். அங்கே வந்து உங்கள் லிங்க்கை யார் உங்களுக்கு அனுப்பிச்சாங்களோ அந்த லிங்க்கு காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே சர்ச்சுன்னு ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை கொடுக்கணும். இப்போ வந்து இந்த ட்ரஸ்ட் வேலட் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணணும் கனெக்ட் வேலெட்டுக்கு. அதுக்கு முன்னாடி மேலே வந்து இன்னும் மூணு புள்ளி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணும்போது இங்கே எத்திரியம் நெட்ஒர்க்கில் இருக்கும். இப்போ பாலிகான் இருக்கு இல்லையா, எத்திரியம் நெட்ஒர்க்குன்னு உங்களுக்கு இருக்கும். நான் ஆல்ரெடி பாலிகானாக மாற்றிட்டேன், அதனால் டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த இடத்துல எத்திரியம் இருந்து இருந்ததுனாக்கா நெட்ஒர்க்குன்ற இடத்துல எத்திரியம் வந்தால் பாலிகானாக மாற்றிக்கணும். ஓகேங்களா? முக்கியமானது இது. அடுத்தது இந்த கனெக்ட் வேலெட்னு இருக்கு இல்லையா, இந்த ட்ரஸ்ட் வேலெட்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணணும். கனெக்ட் வேலெட் கொடுக்கணும். இப்போ வந்து கீழே வந்து கனெக்ட்னு இருக்கு இல்லையா, அதை கொடுக்கணும். இப்போ வந்து உங்களை யார் வந்து இன்வைட் பண்ணாங்களோ அவங்களுடைய ரெஃபரல் கோடுங்க கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை நீங்கள் அங்கே லிங்க் காப்பி பண்ணும்போதே செக் பண்ணிக்கணும். இங்கே கிராஸ் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ எனக்கு ரெஃபரல் கோடு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கீழே வந்து ரிஜிஸ்ட்ரேஷனும் இருக்கும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம டச் பண்ணணும். டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் மறுபடியும் லோடிங் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணும்போது பேஜெல்லாம் இப்படி ஏற்றி ஏற்றி எதுவுமே பண்ணக்கூடாது. இது மாதிரி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? சம்டைம் நெட்ஒர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும், அதனால் நீங்கள் வெயிட் பண்ணணும். அப்ரூவ் நீங்கள் கொடுக்கணும். இப்போ அப்ரூவ் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டை நீங்கள் போட்டு வெயிட் பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. இந்த டைமில் நீங்கள் வந்து இந்த பேஜ் வந்து லோட் ஆகும்னு சொல்லிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக சும்மா அப்படி கையால் விரலால் ஈர்த்து ஈர்த்து எதுவும் விடக்கூடாது. அடுத்த பேஜ் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா உங்கள் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து தப்பாக ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்ஸை டச் பண்ணிங்கன்னா இது மாதிரி லோட் ஆகி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இது மாதிரி நீங்கள் கவனமாக பார்த்துட்டு பண்ணால் தான் கரெக்டாக நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். அதனால் பொறுமையாக அந்த வீடியோ உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ அகைன் வந்து ரெண்டாவது தடவை முதல் கன்ஃபார்ம் கேட்கும். நெட்ஒர்க் ஃபீஸு உங்களுக்கு இதெல்லாம் போட்டு கேட்கும். இப்போ கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ஐடி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். ஓகேங்களா? லோட் ஆகி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். ஆல்ரெடி சேம் இவ்வளோதான் இவ்வளோதான் சார் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மெத்தட் வந்து இவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் டைரெக்டாக டச் பண்ணி லாகின் பண்ணி உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோடனே அடுத்தது உங்களுக்கு அஞ்சு டாலர் வந்து பண்ண சொல்லுது. நெக்ஸ்ட் பேக்கேஜ் உங்களுக்கு அஞ்சு டாலர். இப்போ ஒரு டாலர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம், அஞ்சு டாலர் அடுத்தது பண்ண சொல்லி உங்களுக்கு காட்டுது. அடுத்தது அஞ்சு டாலரு, அதுக்கப்புறம் பத்து டாலர், அப்புறம் இருபத்தஞ்சி டாலரு, அதுக்கப்புறம் சாரி ஒன்று அஞ்சு பத்து இருபது ஐம்பது நூறு, சிக்ஸ் பேக்கேஜ். இதுதான் நீங்கள் எந்த பேக்கேஜில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுக்கடுத்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தான் ஐடியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணுற மெத்தடு இவ்வளோ தான் sir. Thank you sir, thank you. இதை பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக பண்ணணும், அவ்வளோதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you sir.